தேர்தல் ஆணையத்தின் விதிகளுக்கு உட்பட வேண்டும், இல்லையெனில் திமுகவின் கட்சி அங்கீகாரத்துக்கு அபாயம்தான். தமிழகத்தில் நடக்கின்ற சட்ட விரோத நடவடிக்கைகளை உச்சநீதிமன்றம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. எஸ் ஐ ஆர் என்றாலே முதலமைச்சருக்கு ஜீரம் வந்துவிடுகிறது. பாஜக மூத்த நிர்வாகி ஹெச் ராஜா பேட்டி.
இது சாதாரண ஆர்ப்பாட்டம் அல்ல. ரஜினிகாந்த் சொன்னது போல் தமிழ்நாட்டில் சிஸ்டத்தை சரி செய்ய வேண்டிய ஆர்ப்பாட்டம் என பேசிய எச் ராஜா, பிரதமரின் வாகனத்தை தாக்குவேன் என கூறுவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது சட்டவிரோத அமைப்பு என்பது தெரிகிறதா? எச் ராஜா பேட்டி. கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்தும் தமிழகத்தில் பெண்களுக்கு எதிராக தொடரும் வன்முறையை வன்முறைகளை தடுக்க நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து மதுரை மாநகர பாஜக சார்பில் புதூர் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மூத்த நிர்வாகி எச் ராஜா கலந்து கொண்டார். முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தமிழக அரசுக்கு எதிராகவும் கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்தும் தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பேசிய ஹெச் ராஜா, கோயம்புத்தூர் பயங்கரவாதிகளின் புகலிடம் கோவையில் அத்வானி வரும்போது குண்டு வைத்து பல பேரை கொன்றார்கள். எல்லா தீய சக்தியையும் பாதுகாக்கும் அரசு திமுக எனவும் இது சிம்பாலிக் புரொட்டஸ்ட் இல்ல, ரஜினிகாந்த் சொன்னது போல் தமிழ்நாட்டில் சிஸ்டத்தை சரி செய்ய வேண்டிய ஆர்ப்பாட்டம் என்றார். ஆர்ப்பாட்டம் முடிவடைந்து செய்தியாளர்களை எச் ராஜா, தமிழகத்தில் ஒவ்வொரு சம்பவங்களை நடக்கும்போது காவல்துறை உடனடியாக எதிர்வினையாற்றுகிறார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் ஒருத்தர் தான் இருந்தார்கள் என்று சொன்னார்கள். அதையே நீதிமன்றத்திலும் சொல்லி இருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் தமிழகத்தில் நடக்கின்ற சட்டவிரோத நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. அதனால் தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை இரண்டு பேர் என்கவுண்டர் செய்தாலும் இந்த வழக்கு முடியவில்லை என கூறி சிபிஐ வசம் அதை ஒப்படைத்திருக்கிறது. அதே போன்று அஜித்குமார் கொலை வழக்கில் அரசாங்கமே முன்வந்துதான சிபிஐயிடம் ஒப்படைத்தீர்கள். அதே போன்று இந்த வழக்கையும் அரசாங்கமே சிபிஐயிடம் ஒப்படைக்கலாமே, என்ன தடுக்கிறது? கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் காவல்துறை அறிக்கை முன்னுக்கு பின் முரணாக உள்ளது. முதலில் காவல்துறை மூன்று மணிக்கு ஆண் நண்பரிடம் இருந்து தகவல் வந்தது என்று சொன்னார்கள். ஆனால் ஆணையாளர் சொன்னபோது பதினொன்னு இருபது தகவல் வந்தது. பதினொன்னு முப்பத்தி ஐந்துக்கு ஸ்பாட்டுக்கு சென்று விட்டோம். நூறு பேர் சென்று தேடினோம் என்கிறார். நூறு பேர் தேடியும் என் அந்த பெண்ணை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகவே காவல்துறையினுடைய அறிக்கைகள் நம்பிக்கை தருவது போன்று இல்லை. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பின் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு பெண் வன்கொடுமையால் பாதிக்கப்படுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சம்பவம் என்பது ஆண்டுக்கு இரண்டாயிரமாக ஆக இருந்தது. இப்போது ஒன்பதாயிரத்தை தாண்டியுள்ளது. ஒரு மணி நேரத்திற்கு ஒரு வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. நான்கு மாசத்தில் எப்படியும் திமுக அரசு வீட்டிற்குத்தான் போக போகிறது. இப்பொழுதே ஸ்டாலின் ராஜினாமா செய்துவிட்டு போனால் கௌரவமாக இருக்கும். இந்த நான்கரை ஆண்டில் ஸ்டாலின் அரசாங்கத்தில் ஆறாயிரத்தி இருநூறு படுகொலைகள் நடந்துள்ளது. காவல் விசாரணை மரணங்கள் இருபத்தி நான்கு நடந்துள்ளது. இதெல்லாம் முதல்வருக்கு மண்டையில் ஏறவில்லை. கோவை சம்பவத்தில் பெண்ணுக்கு எதிராக திமுக கூட்டணி கட்சிகள் பேசுவது குறித்த கேள்விக்கு இது வெட்கக்கேடானது. ஏனென்றால் ஏதோ நாலு சீட்டுக்கு ஆறு சீட்டுக்கு நாக்கு தொங்க போட்டு அலைகிறது என்பது நல்லா இருக்கா என்றார். தேர்தல் ஆணையம் வாக்கை திருடுகிறது என முதல்வர் பேசியது குறித்த கேள்விக்கு முதல்வர் நிதானமாக பேச வேண்டும், வார்த்தை சரியாக பிரயோகிக்க வேண்டும். எஸ் ஐ ஆர் என்பது முதல் தடவை நடக்கிறதா? இதுவரை பத்து முறை நடந்துள்ளது. இரண்டாயிரத்தி மூன்றில் நடந்துள்ளது. நூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதிகளிலும் மீதி முப்பத்தி ஏழு தொகுதி இரண்டாயிரத்தி ஐந்தில் நடந்துள்ளது. இது எப்போதும் நடக்கக்கூடியதுதான். தலைமை தேர்தல் ஆணையர் பனிரெண்டு மாநிலத்திற்கும் சேர்த்து சொல்லி இருக்கிறார். திமுக காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகளுக்கு பி எல் ஏ டூ முகவர்கள் இருக்கிறார்களா? அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்களை ஒழுங்காக வேலை பார்க்க சொல்லுங்கள். மத்திய அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் இதனை அணுகுகிறது. தேர்தல் ஆணையம் என்பது தனித்துவ அமைப்பு. ஒரு கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கும்போது நாங்கள் தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடப்போம் என சொல்லி எழுதி கொடுத்துவிட்டு தான் திமுக அங்கீகாரம் வாங்கி இருக்கிறார்கள். அதனை மீறுவீர்கள் ஆனால் உங்களுடைய கட்சி பதிவு அபாயத்தில் உள்ளது. இதனை புரிந்து முதலமைச்சர் பேச வேண்டும். எஸ் ஐ ஆருக்கு எதிராக திமுக போராட்டம் அறிவித்துள்ளது குறித்த கேள்விக்கு வீணா போறது என முடிவு செய்துவிட்டு விட்டால் யார் தடுக்க முடியும்? இது எப்படிப்பட்ட நிர்வாகம் என்பது தெரியும். இந்த மதுரையில் விசிகா கூட்டம் போட்டு மாண்புமிகு பாரத பிரதமருடைய வாகனத்தை தாக்குவேன் என பேசியுள்ளனர். மதுரை காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஏன் அந்த நபரை இதுவரை கைது செய்யவில்லை? விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது சட்ட விரோத அமைப்பு என்பது தெரிகிறதா? பிரதமர் வண்டியை தாக்குவது என்பது சட்ட விரோதம் தானே? புரிந்து கொண்டு மக்களிடம் இதனை கொண்டு செல்ல வேண்டும். எதிர்கட்சியாக இருந்த போது கூட எனது ஏரியா நல்லா இருந்தது என P T R Palanivel Thiagarajan பேசியது குறித்த கேள்விக்கு அதிமுக ஆட்சியில் இருந்தபோது நல்லா இருந்தது என்று P T R Palanivel Thiagarajan சொல்லி இருக்கிறார். அது ஸ்டாலினுக்கு கொடுத்து இருக்கின்ற சான்று. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மா சுப்பிரமணியன் நண்பர் சார் என்றார். ஆனால் அந்த சார் இல்லை என்றார்கள். இப்போ எஸ் ஐ ஆர் என்றவுடன் முதலமைச்சருக்கு ஜீரம் வந்து விடுகிறது. உ தனியரசு திமுகவிற்கு சென்று பேசியது குறித்த கேள்விக்கு திமுகவிற்கு போனால் அடிமை சாசனம் கையெழுத்து போட்டுவிட்டு தான் போக வேண்டும். அதனால் தனியரசு அப்படி பேசுகிறார், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
நான்கு ஆண்டு நான்கரை ஆண்டு ஸ்டாலின் அரசாங்கத்தில் ஆறாயிரத்தி எழுநூறு படுகொலைகள் நடந்திருக்கு.
லாக்அப் டெத்து இருபத்தி நாலு திருபுவனத்தில் நடந்தது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் ஆண்டுக்கு ரெண்டாயிரமாக இருந்தது, இன்னைக்கு ஒம்பதாயிரமாக மாறி இருக்கு. இதெல்லாம் முதல்வருக்கு மண்டேல ஏறலைன்னா நாம் என்ன பண்ண முடியும்?
சார், இந்த விவகாரத்துல திமுகவோட கூட்டணி கட்சிகள் வந்து கண்டிக்காம அதை ஆதரிக்கும் வகையில பேசியிருக்காங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
வெட்கக்கேடானது, வெட்கக்கேடானது. ஏன்னா ஏதோ நாலு சீட்டுக்கும் ஆறு சீட்டுக்கும் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அலையிறதுங்கிறது நல்லா இருக்கா? நல்லா இல்லை.
பாஜக கட்சி வந்து வாக்காளர்களுடைய தீர்ப்பை வந்து திருடுகிறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முதல்வர் பேசியிருக்கிறார்.
நான் என்ன சொல்கிறேன், முதல்வராக இருக்கிறவர் கொஞ்சம் நிதானமாக பேசணும், சரியான வார்த்தை பிரயோகிக்கணும். இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிறது முதல் தரம் நடக்குதா? இதுவரை பத்து முறை நடந்திருக்கிறது. கடைசியாக ரெண்டாயிரத்தி மூணில் நடந்தது. அதுக்கப்புறம் நூற்றி தொண்ணூற்றேழு தொகுதி, மீதி முப்பத்தி ஏழு தொகுதி ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்தது. ஸோ பீரியாடிக்கலாக நடக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ். சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பன்னெண்டு மாநிலத்துக்கு சேர்த்து சொல்லியிருக்கார். அதுக்கு ப்ரொசீஜர் அறிவிச்சிருக்கார். நீங்கள் உங்கள் கட்சிக்கு பிஎல்ஏ டூ திமுகக்கு இருக்கா? பிஎல்ஏ டூ காங்கிரஸுக்கு இருக்கா? பிஎல்ஏ டூ சூனா வெங்கடேசன் அவரோட கட்சி பேர் என்ன? கம்யூனிஸ்ட்டு. அதுக்கு இருக்கா பிஎல்ஏ டூ? அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? உங்களை ஒழுங்காக வேலை பார்க்க சொல்லுங்கள். என்ன அரசாங்கம் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த இஷ்யூவை அணுகுது. எலெக்ஷன் கமிஷனுங்கிறது ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டாச்சுட்டரி பாடி. நீங்கள் கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கும் பொழுது வந்து நாங்கள் தேர்தல் கமிஷனுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடப்போம்னு சொல்லி அஃபிடவிட் கொடுத்து தான் திமுக ரெகக்னிஷனே வாங்கியிருக்கீங்க. அதை மீறுவீர்களேயானால் உங்கள் registration will be in danger. புரிஞ்சு முதலமைச்சர் பேசட்டும்.
இப்ப எஸ்ஐஆரை கண்டித்து ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக அறிவிச்சிருக்குது. அடுத்த வாரம் பண்றாங்க.
நான் என்ன சொல்கிறேன், வீணாக போகிறதுக்குன்னு முடிவெடுத்துட்டா who can prevent? நானே ப்ரிவெண்ட் பண்ண முடியுமா? இது எப்படி அட்மினிஸ்ட்ரேஷனுங்கிறத நான் இப்போ சொன்னேன். அதாவது இந்த மதுரையில் விசிகா கூட்டம் போட்டு மாண்புமிகு பாரத பிரதமரோட வெஹிக்கிளை அட்டாக் பண்ணுமேன்னு பேசியிருக்கான். மதுரை காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஏன் அந்த நபர் இன்னும் கைது பண்ணலை?
விடுதலை சிறுத்தை கட்சிங்கிறது சட்டவிரோத அமைப்பு அப்படின்னு தெரியுதா? ஏன்னா பிரதமரோட வண்டியை தாக்குவேன்னு சொல்கிற மாதிரி சட்டவிரோதம் தானே. அதனால் சொல்கிறேன், இதை நீங்களும் புரிஞ்சு கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு போவீங்கன்னு.
சார் இந்தியாவிலே சுகாதாரமற்ற மாநகரமா வந்து மதுரை அறிவிச்சிருக்கு. தமிழக தமிழக அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சியா இருந்தப்ப கூட என்னோட தொகுதி வந்து நல்லா இதா இருந்துச்சு, இந்த பிரச்சனையில் சரி செய்யப்பட்டுச்சு.
அது உண்மைதான்.
ஆனா ஆளும் கட்சியா இருக்கும்போது இந்த மாதிரி.
அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது நல்லா இருந்ததுன்னு நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொல்லியிருக்கார். அது ஸ்டாலினுக்கு கொடுத்துருக்கின்ற சர்டிஃபிகேட். நன்றி.
சார், சார் இன்னும் ஒரே சார் இன்னும் ஒரே கேள்வி. சாரை கண்டாலே திமுகவுக்கு பயம் சொன்னீங்களா, எதனால அதை சொல்றீங்க?
இல்லை, நீங்கள் அந்த மா சுப்பிரமணியம் ஃப்ரெண்டா அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன், ஏன்னா மா சுப்பிரமணியத்தோட படம் நிறைய பார்த்துருக்கேன் நான். என்ன அவரோட ஃப்ரெண்டு, அவரை பற்றி சொன்னப்ப அது அந்த அவர் சொல்கிறார், இன்னொரு சார் இருக்கார் அவர்கிட்ட பேசின்னு கொடுக்குறார் ஃபோனை. அப்போ வந்து இல்லை அந்த சாரெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இப்போது S I R special intensive revision, எஸ்ஐஆர்ன உடனே அவருக்கு அஸ்தியில் ஜுரம் முதலமைச்சருக்கு, அதனால இருக்கிறார்.
பாஜகவின் கிளை அமைப்பாக அதிமுக செயல்படுகிறது அப்படின்னு இன்னைக்கு தனியரசு திமுகல சேர்ந்த உடனே ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
தனியரசா
ஆமா.
யார் இப்போ நம்ம இவர் தானே பிஹெச் பாண்டியன். யோ நீங்கள் ஊ தனியரசு. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், திமுகவுக்கு போனால் அடிமை சாசனம் முத கையெழுத்து போட்டுட்டு தான் உள்ளே போகணும்னு. அதனால் என்ன அதை பற்றி நாம் ஜாஸ்தி கவலைப்பட வேணாம். நன்றி.
நன்றி சார்.
கீழே அவரை மட்டும் கொஞ்சம்.